சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, இன்று மட்டும் நீ இல்லை என்றால் உன் துணை இந்த நேரத்திற்கு இருந்திருக்க மாட்டார். இன்று உன் துணைக்கு வந்த மிகப்பெரிய ஒரு கண்டத்தை நீதான் காப்பாற்றி இப்பொழுது உன் துணையை உயிரோடு வைத்துள்ளாய். அந்த காரியத்தை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். பதற்றத்தோடு வந்திருக்கும் உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். நான் தான் இங்கு இருக்கின்றேனே, என் துணையை நான் எப்படி காப்பாற்ற முடியும் என்று நீ கேட்கலாம். அதற்கு பதில் சொல்கிறேன், பொறுமையாக கேள். வாழ்க்கை துணையாக இருவர் இணைத்து விட்டால் இரு உடல் ஓர் உயிராக மாறிவிடுகிறார்கள். எத்தனை பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் வந்தாலும் அந்த உறவுகளுக்கு இருக்கும் அன்பு விட்டு போகாது. நீ சொல்லலாம், என் துணைக்கு என் மீது அன்பே இல்லை, அவர் ஆறாக குணம் கொண்டவர், தலைகணம் கொண்டு அன்பும் பாசமும் இல்லாமல் இருந்து வருகிறார் என்று நீ கூறலாம். அது உண்மை அல்ல. ஆழ் மனதில் இருக்கும் அன்பு எப்பொழுதும் இருக்கும். அதை எவராலும் மாற்ற முடியாது. அதை உன் துணை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஆழ்மனதில் இருக்கும் அன்பு என்பது உன்னை நினைவு படுத்தி கொண்டே தான் இருக்கும். இது உனக்கு மட்டுமல்ல, எல்லா உறவுகளுக்கும் இது பொருந்தும். உன்னுடைய துணையை நீ விட்டு பிரிந்தாலும் உன் துணையின் மனதில் இருக்கும் அன்பை எதிர்பார்த்து உன் மனதில் அன்பு இல்லையா என்று சொல். இன்னும் உன் துணையின் மீது அன்பு வைத்துதானே எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிறாய். நீ அப்படித்தான் அங்கு உன் துணையும் இருக்கிறார் என்று பல நாள் நீ சொல்லியும் கேட்காமல் தவித்து வருகிறாய். ஒரு நாள் இல்லை என்றாலும் இன்னொரு நாள் நீ இதை பற்றி தெரிந்து கொள்வாய். அப்பொழுது உன் சாயப்பாவிற்கு சத்திய வாக்கு என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு நிமிடம் தவறினால் இப்பொழுது உன் துணை அங்கு இருந்திருக்க மாட்டார், இந்த உலகத்திலும் இருந்திருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு வந்த கடந்தை நீதான் மாற்றி உன் துணையை தப்பிவித்து உயிரோடு வைத்திருக்கிறாய் என்று தான் சொல்வேன். இன்று காப்பாற்றியது எந்த தெய்வமும் அல்ல, நானும் அல்ல, நீதான் என்று நான் அடித்துச் சொல்வேன், உறுதியாக சொல்வேன். என்று உன் துணை உயிரோடு இருக்கும் காரணமும் நீதான். அப்படி என்ன நடந்தது தெரியுமா? மிகப்பெரிய கண்டத்தால் இன்று உன் துணைக்கு ஆபத்து வந்து நிலையில்லாத ஓய்வை எடுக்கும் அளவு நிலை மாறிவிட்டது. ஆனால் இன்று உன்னுடைய தாலி பாக்கியம் உன் துணையை காப்பாற்றி இன்று இப்பொழுது உயிரோடு வைத்திருக்கிறது. இது நான் சொல்வது சத்தியமான உண்மை. இப்பொழுது உன் செவிகளில் வந்து சேரும் செய்தியை கேட்ட பிறகு நான் சொல்வதை எத்தனை உண்மை இருக்கிறது என்று அப்பொழுது நீ உணர்வாய். அதுவரை உனக்காக உன் இல்லத்திலேயே நான் காத்திருக்கின்றேன். நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.